ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா நான் வந்து கிச்சனில் நிற்கிறீங்களா நீங்கள் பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி சனி பிரதோஷம். அம்மா திருவண்ணாமலைக்கு போகிறேன்ட்டு போயிட்டாங்க. திருவண்ணாமலைலாம் கிரிவலம் போவாங்க. இன்றைக்கி சனி பிரதோஷம், சரி போகலாமா போய் பார்த்துட்டு வரலாமான்னு இப்போ தான் கிளம்புனாங்க. அவங்க ஒரு ஒன் ஹவர் ஆகிடுச்சு கிளம்பி. சரி மதியம் காலை டிஃபன் பண்ணி கொடுத்துட்டாங்க. மதியம் லஞ்சு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். நீங்களே செஞ்சீங்க, முடிஞ்சால் வீடியோ எடுங்க, எல்லாம் விட்டுருங்க. நாங்கள் எடுக்கிறதுக்கு முடியாது. கீழே எங்கள் கவி நிலவன் இருக்கான் இல்லையா, அவனோட அண்ணா இருக்கான் வசீகரன், அவனை வச்சு தான் இப்போ வீடியோ எடுத்துருக்கான். அவன் தான் என்ன எடுக்கிறான், பின்னாடி இருந்து சைகை பண்ணிகிட்டு இருக்கான். அவன் தான் வீடியோ எடுக்கிறாங்க என்ன இப்போது. சரி ஒரு வீடியோ எடுத்து போடலாம், ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக தான் நான் செஞ்சுக்க போகிறேன். சரி க வசி எங்கேயே இருக்கான், மதியம் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே லஞ்சை முடிச்சிக்கலாம். இப்போ என்ன செய்ய போகிறோம் பாருங்கள். சிம்பிளாக ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன், மேலே ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ரேஷன் துவரம் பருப்பு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். ரேஷன் துவரம் பருப்பை கழுவி சுத்தம் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். தக்காளி ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்திக்கிறேன். ஒரு ஆறு பல் பூண்டு, வெங்காயம் தக்காளி பூண்டு சேர்த்துருக்கேன். கூட ஒரு நாலு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து நான் விதையெல்லாம் எடுத்துருவேங்க, அதையும் எடுத்து தான் நான் போடுவேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து தண்ணி பருப்பு sambar. அதாவது எவ்வளோ தண்ணியாக இருக்கோ அவ்வளவும் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த sambar. எல்லாம் திக்காக சாப்பிடுவீங்க, நிறைய இதுவாக இருக்கும். இது தண்ணியாக செய்ய செய்ய அவ்வளோ நல்லா இருக்கும். எங்கள் அம்மா அப்போ செய்வாங்க, வெறும் மேலேயே எடுத்துருவோம், கீழே அடியில் பருப்பெல்லாம் அப்படியே இருக்கும். மேலேயே எடுத்து அந்த sambar பார்த்தீங்கன்னா அவங்க தான் சாப்பிடும்போது அடியில் வரும் பருப்பாக தான் இருக்கும். நாங்கள் சாப்பிடும்போது ஒரு தண்ணியாக சாப்பிட்றோம், ரசம் மாதிரி சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை தான் நம்ம செய்கிறோம். எனக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி போட்டு மூடிட்டேன். ஒரு நாலு விசில் வரட்டுங்க. நாலு விசில் வந்ததுக்கப்புறமா எடுத்துகிட்டு நம்ம பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். குக்கர் விசில் குறைஞ்சது, இறக்கி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே அந்த விசில் வெயிட்டு குறையிறதுக்குள்ளே பொரியல் செஞ்சுக்கலாம். நம்ம இப்போது நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், சின்ன ஸ்பூனில் தான். உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன் தேவையான அளவுக்கு. இப்போ நம்ம செஞ்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட். இது நான் மாமூலாக அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதான் இது. அதுவும் எங்கள் பையனுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா சும்மா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பான். இது அப்புறமா சிப்ஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு எண்ணெயிலேயே வதக்கிட்டு, அதாவது வேக வைக்காமல் அப்படியே ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். அதையும் ரொம்ப சாப்பிடுவான். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், உளுத்தம்பருப்பு, சும்மா கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சம் நல்லா வறுத்துங்க. அது பொன்னிறமாக பருப்புலாம் வறந்த உடனே சின்ன சின்னதாக ஒரு ஆறு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன் தோலோட. பூண்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துங்க. அந்த வாசனை பூண்டு தோலோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இது டேஸ்ட்டு. நீங்கள் யாரும் தோல் எடுத்துகிட்டு தான் போட்டிருப்பீங்க, தோலோடு போட்டு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பருப்பு வந்துச்சு, பூண்டை வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கலாம்.
அப்படியே கத்தியில் கட் பண்ணாங்களா, கொஞ்சம் பெரிய பெரிய பூ பீஸ் ஆகி போச்சு. அதனால் சும்மா அப்படியே கரண்டிலேயே ஏற்கனவே நம்ம வேக வச்சதுனால ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேண்டியது அவசியமாக இல்லை. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் தாங்க நான் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. நான் கொஞ்சம் அதிகமாக காரம் சாப்பிடுவேன், அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துப்பேன். அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தேவையில்லை, மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிளகாத்தூள். பாருங்கள், உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பருப்பு ஏறி பருப்பு விசில் போன உடனே பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டு கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்க போகிறாங்க, வேறு எதுவும் கிடையாது. ஏற்கனவே வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் சேர்த்து கடைஞ்சி வச்சுருக்கோம் பருப்பு போட்டு. இப்போ புளி தண்ணி மட்டும் ஊற்றி நான் கடைஞ்சிக்கிறேன். கடைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், பருப்பு சட்டியில் ஊற்றி உப்பு போட்டு புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம சாம்பாருக்கு கொஞ்சம் ஆனியன் வதக்கிக்கலாம். ஒரு ஸ்டீல் பாத்திரம் சின்ன கிண்ணம் மாதிரி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கடுகு போட்டிருக்கேன். கூடவே கொஞ்சமாக சீரகம் ரெண்டு. இதனோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா, அந்த பருப்பு குழம்போட டேஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு உளுத்தம் பருப்பு. பாருங்கள், உளுத்தம் பருப்பெல்லாம் வறுந்துச்சு. கடைஞ்சி வச்சுருக்கேன் பருப்பு த சேர்த்துக்கலாம் இதில். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே தண்ணி வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு மேலே தண்ணி எதுவும் சேர்த்துக்கல, ஏன்னா முதலே குக்கர்லேயே தண்ணி நிறையா வச்சுட்டேன் நான். நல்லா கொதிக்கிட்டு இது வந்து ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும், ரொம்ப அதிகமாகலாம் கொதி வேணால். கொஞ்சம் சூடு ஏறினா கூட போதும். ஏன்னா பச்சை தண்ணி நம்ம சேர்க்கலை, சேர்த்துருந்தா தான் இந்த மாதிரி ஆகும். பச்சை தண்ணி சேர்த்துருந்தா கொஞ்சம் நேரம் கொதிக்க வைக்கணும். நம்ம இப்போ கொதிக்க வைக்க வேண்டியதில்லை, கொஞ்ச நேரம் சூடு ஏறினா போதும், எடுத்து வச்சிடலாம். சாப்பாட்டுக்கு இது பாருங்கள், sambar நல்லா தண்ணியாக. ஆனால் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இது இது எங்கள் பாட்டி காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்கள் பாட்டி ஊர்லலாம் நான் சின்ன வயசுல இருக்கும்போது பருப்பு சாம்பார்னா பருப்பு குழம்பு பண்ணுவாங்க. பருப்பு குழம்புனா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவோம் போயிட்டு. அதே மாதிரி அம்மா வைப்பாங்க, அம்மா செஞ்சது நல்லாயிருக்கும். இப்போ மலரமாக வைக்கிறாங்க, அதுவும் ஓகே. மலரமாக ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. இதுலேயே பருப்பு குழம்புலேயே மிளகா கிள்ளி போட்டு செய்வாங்க. நான் வந்து மிளகா கட் பண்ணி அதிலேயே போட்டு கடைஞ்சி தான் பண்ணுவேன். நான் வேக வச்சுட்டு கடைஞ்சிடுவேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், கேரட் பொரியல், இது ரெண்டும் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே, இதோடு நம்ம வீடியோ முடிச்சிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி சிம்பிளாக பருப்பு குழம்பும் ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு உங்கள் பேச்சுலர் முடிச்சிங்க. பேச்சுலராக இருக்கவங்க ஈஸியாக செய்யலாம் இதை. ரொம்ப அருமையாக இருக்கும் இது செய்கிறதுக்கு. ஃபேமிலியில் இருக்கவங்களும் பண்ணலாம் இது. சிம்பிளான இது தாங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டோமா, கொதிக்க வச்சோமா, வேக வச்சோமா, கடைஞ்சோமா, எடுத்து தாளிச்சிட்டா போதும். வடகம் இருந்தால் வடகம் போட்டுங்க. என்கிட்ட வடகம் இல்லை இப்போது. வெங்காயம் கூட நான் போடலைங்க இன்றைக்கி. வெங்காயம் போடலாம், வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வெங்காயமும் போடல, வெறும் பருப்பு கடுகு போட்டு வறுத்துட்டு நான் இதை போட்டு வச்சுருக்கேன், கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணியாக பருப்பு sambar.
உருளைக்கிழங்கு பொரியல், வறுவல், பொரியல் எப்படி ஒன்றா சொல்லலாம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில். இதை வச்சுட்டு இப்போ மதியத்துக்கு நைட்டுக்காகவும் ஓட்டிடலாம், அது வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. இது வந்து சிம்பிளாக ஈஸியாக செய்யறதா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணிங்க. நன்றி.